எதிர்கட்சிகள் கூட்டமாக போட்டாங்களாப்பா சொல்லுங்க பார்க்கலாம்.
எடப்பாடி பத்திரிகையாளர் சந்திச்சு ஒரு வீடியோ ஆதாரத்தோட காட்டுற தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படிங்கிறாரு.
அது எப்போ காட்டுறாரு எலெக்ஷன்? இப்போ நாலு வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தார்? எதிர்கட்சி தலைவர்கள் முன்னாடி அதெல்லாம் அப்பயே சொல்லியிருக்கோம். நம்ம போய் வீடியோ எடுத்து வந்து காட்டிக்கிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா இவர் என்ன பண்ணார் அதுக்கு? அவன் ஒரு அயோக்கியம் பண்ண, நீ அயோக்கியனாட்டம் பேசாத, நீ யோக்கியனா அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கி மக்கள் மத்தியில் வந்துச்சு. மக்கள் விழிப்போடு இருக்காங்க. ஒரு வழியாக அவர் எதிர்கட்சி தலைவராக கடைசி வருஷத்துலேயாவது வந்திருக்காருங்கிறதுக்கு. ஏன்னா அவர் வந்து வழக்கமாக பன்னீர்செல்வத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, பன்னீர்செல்வத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது, பன்னீர்செல்வ செல்வத்துக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாது. இதை தவிர நாலு வருஷமாக அவர் பேசுறது ஒன்றுமே இல்லை. ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காரா, ஒரு மாநாடு நடத்திருக்காரா, ஒரு ஊர்வலம் நடத்திருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு? எதிர்கட்சி தலைவர் காசு வாங்கிட்டு போயிருக்காரு.
மெட்ரோ நிதியையும் சரி, நூறு நாள் வேலை திட்டம் நிதியையும் சரி, ஸ்டாலினுக்கு மக்களை பற்றி கவலை கிடையாது, நாங்கள் கோரிக்கை வச்சதுனால கொடுத்துருக்குறாங்க.
ஏன் அதுக்கு நாலு வருஷமாக சும்மா இருந்தார்? மக்கள் மேலே அப்போ அக்கறை இல்லையா? நாலாவது வருஷம் தான் அக்கறை வருதா? அதை பார்த்தீங்கன்னா அந்த எதிர்கட்சிகள்லாம் ராம்தாஸ் கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லுவார், பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் வன்னியர்களுக்கு யார் இடம் கொடுக்குறோ அவங்களோட தான் கூட்டணி இருப்பார். அது ஒன்றும் சும்மாவே இருப்பார். கூட்டணி ஆட்சியிலேயே இருந்தார். அப்போ அவர் கேட்கல. அதே தான் இப்போ நாலு வருஷமாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? ஒரு நிமிஷத்தில் வாங்கி கொடுத்துட்டே இப்போ அதை அன்னைக்கு பண்ணியிருந்தாங்க, இன்னைக்கு ட்ரெயின் ஓடி இருக்கும்ல. நீ சொல்லி தான் நடக்குதுங்கிற அளவுக்கு உனக்கு சாமர்த்தியம் இருந்தது, செய்யலையே நீ.
ஸ்டாலின் பண்ணுவார்னு பார்த்தாரு, அவருக்கு அக்கறை இல்லை, அதனால நாங்கள் பண்ணியிருக்கோம்.
அதுக்கு நாலு வருஷம் காத்துக்கிட்டு இருந்தாரா? ஊரில் கல்யாணம் மாறின சந்திரம்மா எவனோ செய்வான், இவர் வந்து மா மாலை போட்டு சுற்றுவாரா?
இல்லை, அன்புமணி ஏற்கனவே ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார், இசிஆர் ஓஎம்ஆர் சாலைகளை மக்கள் பயன்படுத்தாதீங்க, ஏன்னா கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு.
ஏதோ பெருசாக இப்போ பிளான் பண்ணுறாங்கன்னு தெரியுது. ஏன்னா போன தடவை ட்ரெயின் மேலே எல்லாம் கண்டெடுத்து வீசினாங்க, ஓ பஸ் எல்லாம் இது பண்ணாங்க. எதுக்காக பண்ணாங்கன்னு தெரியாது. இனிமேல் இனிமேல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க.
இல்லை, ஒரு நல்ல அக்கறையில் தான் சொல்லுவார், மக்கள் பயன்படுத்தாதீங்க அந்த ரோட்டை.
மக்கள் பயன்படுத்தாதீங்கன்னாக்கா உன் தொண்டனை நீ வந்து கட்டுப்படுத்துக்கிறது உனக்கு யோகிதை இல்லைன்னு அர்த்தம். ஓப்பனாக சொல்கிறேன், என் தொண்டனை கட்டுப்படுத்த முடியாது, வன்முறை நடக்கும், நீ நீ ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கிறாரு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. இப்போ தமிழ்நாட்டில் பத்தாண்டுகளாக ஊர்ந்து கிடந்த தமிழ்நாட்டை நாங்கள் விடியல் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. இனி நம்ம போகக்கூடிய பாதை சிங்கப்பாதை அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு நான் இப்போ நேற்றோ முந்த நாள் நாலு நாலாவது வருஷம் ஆட்சிக்கு வந்தார்.
ஆமாம், நான்கு நான்கு முடிந்து ஐந்து ஆண்டுகள் தான்.
சரி, அவருடைய தன்னுடைய வெற்றிகளை அவர் புகழ்ந்து ப பேசுகிறாரு. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். தவறுகள் இருந்தாக்கா இங்கே தமிழ்நாட்டில் பல போராட்டங்கள் நடந்திருக்கு அப்படிலாம் ஒன்றையும் காணுமே. அங்கொன்று இங்கொன்றுமா நடக்கிற கொலைகள் கொள்ளை கொள்ளைகள்ங்கிறது அது எந்த காலத்திலும் நடக்கக்கூடியது தவிர சட்டம் ஒழுங்கு எல்லாமே ஒழுங்காக தானே போயிட்டு இருக்குது. யார் எந்த ப பிரச்சனையும் இல்லாமல் அவன் வேலையை பார்த்துட்டு அவன் போயிட்டுருக்கான். தமிழ்நாடு ரொம்ப அமைதியாக தானே இருக்குது. ஒரு எதிர்கட்சிகள் போராட்டம் என்ன நடந்தது சொல்லுங்க பார்க்கலாம். எதிர்கட்சிகள் கூட்டமாக போட்டாங்களா பார்க்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எடப்பாடி பத்திரிகையாளர் சந்திச்சு ஒரு வீடியோ ஆதாரத்தோட காட்டுற தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படிங்கிறாரு.
அது எப்போ காட்டுறாரு எலெக்ஷன்? இப்போ நாலு வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தார்?
எதிர்கட்சி தலைவர்கள் முன்னாடி அதெல்லாம் அப்பயே சொல்லியிருக்கோம். நம்ம போய் வீடியோ எடுத்து வந்து காட்டிக்கிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா இவர் என்ன பண்ணார் அதுக்கு? இன்றைக்கெல்லாம் எதிர்கட்சி வந்து க குற்றஞ்சாட்டத்தோடு போயிட முடியாது. இப்போ அண்ணாமலை வந்து ஒரு கணுக்கால் தண்ணியில் ஒரு போட்டை ஓட்டிக்கிட்டு போ ஓட்டிகிட்டு போனார். ஆ பாருங்கள், சாலையெல்லாம் தண்ணி ரொம்பிடுச்சு, தண்ணி வழியுது, நிற்குது அப்படின்ட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் போட்டில் ஏதோ நிவாரணப் பொருட்கள்லாம் கொண்டு வர்றாருன்னு பார்த்தா வெறும் போட்டை ஓட்டிக்கிட்டு வந்தார். அதை ஒரு அவர் அம்மா நின்றுக்கிட்டு இருந்தது. பாருங்கள், ஆளுங்கட்சி இந்த தண்ணியை இறைக்கிறதுக்கு ஏற்பாடே பண்ணல அந்த மாதிரி சொல்லிச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறதா இருக்கீங்க அன்னிச்சு போட்டை மடித்து எடுத்துக்கிட்டு போயிட்டார். பதில் சொல்ல சும்மா குற்றம் சாட்டிட்டு இன்றைக்கி போக முடியாது. அவன் ஒரு அயோக்கியம்னா நீ யோக்கியனாட்டம் பேசாத, நீ யோக்கியனா அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கி மக்கள் மத்தியில் வந்துச்சு. மக்கள் விழிப்போடு இருக்காங்க. ஆனால் எது அவர் சட்டம் ஒழுங்கு கெட்டுச்சுங்கிறது நாலு வருஷமாக அவர் சொல்லவே இல்லை.
சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கியமான விஷயங்கள் அடுத்த தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக எதிரொலிக்கும், கண்டிப்பாக இருக்கும். இவங்க இவர் சொல்கிறது உண்மையாக இருந்தாக்கா அது எதிரொலிக்கும், அவர் சொல்கிறது உண்மையாக இருந்தால் அது எதிரொலிக்கும். அதில் என்ன சந்தேகம் இருக்குது? இப்போ தான் அவருக்கு வாழ்த்துக்கள். ஒரு வழியாக அவர் எதிர்கட்சி தலைவராக கடைசியாக இந்த கடைசி வருஷத்துலேயாவது வந்திருக்காருங்கிறதுக்கு. ஏன்னா அவர் வந்து வழக்கமாக பன்னீர்செல்வத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, பன்னீர்செல்வத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது, பன்னீர்செல்வத்தை செல்வத்துக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாது. இதை தவிர நாலு வருஷமாக அவர் பேசுறது ஒன்றுமே இல்லை. ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காரோ, ஒரு மாநாடு நடத்தியிருக்காரோ, ஒரு ஊர்வலம் நடத்தியிருக்காரோ, என்ன பண்ணியிருக்காரு? எதிர்கட்சி தலைவர் காசு வாங்கிட்டு போகிறோம் தவிர எல்லாரும் அமலாக்கத்துறை கிட்டது தப்பி தப்பின்னு நினைச்சோம் பூரா கூட இருக்காங்க தவிர அவர்கிட்ட கட்சி எங்கே இருக்குது? எலெக்ஷனில் கூட நிற்கலையே அவர். மூணு எலெக்ஷன் எலெக்ஷனில் கூட நிற்க மாட்டார்.
பாஜகவோடு இணக்கமாக தான் இருக்கோம், யாரும் எங்களை மிரட்டிலாம் கூட்டணிக்கு வைக்கல அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. இன்றைக்கு இப்போ திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் உள்ள அந்த நெல்லை மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள்லாம் சொல்றாங்க, இந்த முறை நீங்க நெல்லையில அதிமுக நிக்கலைன்னா அந்த கட்சி அழிஞ்சே போயிடும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், தேர்தல் நிற்கலைன்னா கட்சி காணாமல் போயிடுங்க. அதனால தாங்க அவர்கிட்ட ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு பேர் தாங்க இருக்கிறாங்க. அந்த செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர், அந்த எம்எல்ஏக்களை தவிர ஒரு அவர்கிட்ட யார் இருக்கா?
ஆனா நெல்லையில நயினார் நாகேந்திரன் இருக்காரு, அவர் பாஜக இருக்கிறாரு, அவரை தவிர்த்து விட்டு அதிமுக போட முடியுமாங்க?
அதெல்லாம் தெரியாது. அது அதிமுக சொல்கிறத கேட்டு தான் அவனுக்கு. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் அமித்ஷா சொல்கிறத வந்து பழனிசாமி கேட்கறது இல்லை. அவர் கொஞ்சம் வீரமாக பேச ஆரம்பிச்சார். அட்லாஸ்ட் கடைசி நிமிஷத்துல அவர் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு வந்திருக்கிறது கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு பார்க்குறாரு. ரொம்ப லேட்டான. ஆனால் எலெக்ஷனில் நிற்காம விட்டுறக்கூடாது. புறக்கணிக்கிறோங்கிற பேரில் தப்பிக்கிறதுக்காக இது மூணு எலெக்ஷனாக நிற்கலை. அப்புறம் கட்சியில் எவன் இருப்பான்? அதனுடைய விளைவு தான் கடைசியாக நடந்த ஈரோடு தேர்தலில் அவருக்கு வந்திருக்க வேண்டிய அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு சீமானுக்கு விழுந்துருக்கணும், வரலையே. அப்புறம் திமுக போச்சு.
இல்லை, அதிமுக பாஜகவோடு கூட்டணி வச்சதுனால தான் நான் அமித்ஷாட்ட சொல்லி தான் இப்போ அந்த மெட்ரோ நிதியும் சரி, நூறு நாள் வேலை திட்ட நிதியும் சரி, அதிமுக எடப்பாடி பழனிசாமி சொன்னதால தான் அந்த நிதியவே விட்டுருக்குறாங்க ஒன்றிய அரசு அப்படிங்கிறாரு.
என்ன என்ன அப்படின்னா விட்டுருக்காங்க.
மெட்ரோ நிதியையும் சரி, நூறு நாள் வேலை திட்டம் நிதியும் சரி, ஸ்டாலினுக்கு மக்களை பற்றி கவலை கிடையாது, நாங்கள் கோரிக்கை வச்சதுனால கொடுத்துருக்குறாங்க.
ஏன் அதுக்கு நாலு வருஷமாக சும்மா இருந்தார்?
மக்கள் மேலே அப்போ அக்கறை இல்லையா? நாலாவது வருஷம் தான் அக்கறை வருது. அதை பார்த்தீங்கன்னா அந்த எதிர்கட்சிகள்லாம் ராம்தாஸ் கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லுவார், பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் வன்னியர்களுக்கு யார் இடம் கொடுக்குறோ அவரோட தான் கூட்டணிப்பார். அது ஒன்றும் சும்மாவே இருப்பார். கூட்டணி ஆட்சியிலேயே இருந்தார். அப்போ அவர் கேட்கல. அதே தான் இப்போ நாலு வருஷமாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்? அன்றைக்கே கூப்பிட்டு இது பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி அந்த மெட்ரோ வந்திருக்கும் இல்லை. புச்சால்தனமாக பேசுகிறதா அர்த்தமா? ஒரு நிமிஷத்தில் வாங்கி கொடுத்துட்டே இப்போ அதை அன்னைக்கு பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி ட்ரெயின் ஓடி இருக்கும்ல. நீ சொல்லி தான் நடக்குதுங்கிற அளவுக்கு உனக்கு சாமர்த்தியம் இருந்தது, செய்யலையே நீ.
ஸ்டாலின் பண்ணுவார்னு பார்த்தாரு, அவருக்கு அக்கறை இல்லை, அதனால் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
அதுக்கு நாலு வருஷம் காத்துக்கிட்டு இருந்தாரா? அவருக்கு தான் அக்கறை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே நீ செய்ய வேண்டியதானே. அன்றைக்கே சொல்லியிருக்கலாமே, நாலு வருஷமாக பேசியிருக்கலாமே. ஊரில் கல்யாணம் மாறல சந்திராமா எவனோ செய்வான், இவர் வந்து வந்து மா மா மாலை போட்டு சுற்றுவாரா?
இப்போ பாமகவுடைய அந்த சித்திரை முழு நிலவு மாநாடு மகாபலிபுரத்தில் நடக்குது. இல்லை, அன்புமணி ஏற்கனவே ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார், இசிஆர் ஓஎம்ஆர் சாலைகளை மக்கள் பயன்படுத்தாதீங்க, ஏன்னா கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. இந்த மாநாட்டையும் சரி அன்புமணி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க?
ஏதோ பெருசாக இப்போ பிளான் பண்ணுறாங்கன்னு தெரியுது. ஏன்னா போனதோட அந்த ரோ ட்ரெயின் மேலேயெல்லாம் கண்டெடுத்து வீசினாங்க. ட்ரெயினில் போகிறவனுக்கு அந்த மா பஸ்ஸெல்லாம் இது பண்ணாங்க. எதுக்காக பண்ணாங்கன்னு தெரியாது. பெரிய கலவரத்தில் முடிஞ்சுது. அது அவங்க தான் பார்த்துக்கணும். அன்புமணி நடத்துகிறாருன்னா அன்புமணியும் ராமதாஸ் தான் அதெல்லாம் பொறுப்படுத்தணும். இனிமேல் இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க.
இல்லை, ஒரு நல்ல அக்கறையில் தான் சொல்லுவார், மக்கள் பயன்படுத்தாதீங்க அந்த ரோட்டை,
மக்கள் பயன்படுத்தாதீங்கன்னாக்கா உன் தொண்டனை நீ வந்து கட்டுப்படுத்துக்கிறதுக்கு உனக்கு யோகிதை இல்லைன்னு அர்த்தம். ஓப்பனாக சொல்கிறேன், என் தொண்டனை கட்டுப்படுத்த முடியாது, வன்முறை நடக்கும், நீ நீ ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கிறாரு. அப்போ எப்படி அனுமதி போலீஸ் கொடுக்கும்? இவ்வளோ ஓப்பனாக அவரே சொல்லிட்ட பிறகு.
லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க, அதனால் எச்சரிக்கையாக இருங்க.
இப்போ மகாபலிபுரம் வந்து இப்போ டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்க. இன்னொரு காஷ்மீர் இங்கே நடக்காதுங்கிறதுக்கு என்ன இருக்குது ஆதாரம்? இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் இங்கே வந்து தீவிரவாதி அடித்தானா என்ன வருது? இதெல்லாம் அவங்க யோசிக்கணும். இது வரை அவரே ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வர கொடுத்துருக்காரு. நீங்கள் வராதிங்க, நாங்கள் உங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா என்ன அரசு அந்த அந்த மாநாட்டுக்கு எப்படி போலீஸ் அனுமதி கொடுக்கணும்?
இந்த மாநாட்டுடைய நோக்கமே சமூக நீதி பற்றி தான், அதனால் சமூக நீதிக்காக அந்த மாநாடு நடக்குது, அதனால் ஒத்துழைப்பு கொடுங்கன்னு கேட்குறாரு.
இந்த நோக்கம் எல்லாமே ரைட்டு தாங்க. யார் வேணாம், யார் அந்த நோக்கத்தை யார் தப்பாக சொன்னா? அந்த சமூக நீதி மாநாட்டில் வந்து மக்களுடைய உயிர் பா மக்கள் இருந்தால் தானே சமூக நீதி கொண்டு வர முடியும். அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு உனக்கு இது தைரியம் சக்தி கிடையாது. நீங்கள் வெளியே வராதீங்கன்னா அப்போ மாநாட்டுக்கு யாரும் வர மாட்டாங்க. ஆக நீ சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஒரு கலவரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வராதிங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இல்லை, தொடர்ச்சியாக இப்போ இவ்வளவு கூட்டங்கள் கூட்டியுமே பாமகவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்க மாட்டுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஜாதி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஏங்க பாஜக வளர மாட்டேங்குது? ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு போயிட்டீங்க, ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு போயிட்டீங்க, அவ்வளோதான். சுருக்கிக்கிட்டீங்க உங்கள் எல்லைகளை. மற்ற யாரும் கிட்ட வரல, அவ்வளோதான். எல்லாருக்கும் பொதுவான இதாக இருந்தாக்கா எல்லாம் சேருவாங்க. உன்னை ஒழிச்சிட்டு தான் நான் வருவேன்ற ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறவங்ககிட்ட யார் சேருவா?
பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கேட்கறதுனால தானே பாமக விட்டு எல்லாரும் ஒதுக்குனாங்க. மற்ற அத்தனை ஜாதி ஒன்றா சேர்ந்துட்டாங்கல்ல. விட்டா இவங்க நம்மளோட மேலே பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் அதிகமாக வாங்கிட்டு நம்ம தலைமையில ஏறி உக்காரத்துக்கு பார்க்குறாங்கங்கிற எண்ணம் எல்லா ஜாதிக்காரருக்கும் வந்தது. அனைத்து ஜாதியும் ஒற்றுமையாக போய் சேர்ந்தானே அவங்க அவங்க ஏரியாவில் கிருஷ்ணகிரி போன்ற ஏரியாக்களில் பா பாஜக பாமக தோத்ததுக்கு என்ன காரணம்? பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுப்பேன்னு பழனிசாமி சொன்னதுனால தான்.
இப்போ இந்த மாநாடு நடக்குது, ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்குது. ஏற்கனவே இப்போ அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் இடையான மோதல் இருக்குது. இப்போ இந்த கூட்டணி குறித்து தான் அந்த மோதல்னு சொன்னாங்க. இப்போ இந்த மாநாட்டுக்கு பிறகு என்ன மாதிரியான நிலைப்பாடு அவங்க எடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒன்று திமுகவா, அதிமுகவா, பாஜகவா?
அந்த மோதலே இந்த அந்த அந்த மோதலே இந்த கூ இந்த மாநாட்டு கூட்டம் வரத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நாடகம்தான். அப்பா மகனும் என்ன பண்ண போகிறாங்கிறதுக்கு ஆர்வத்தில் தொண்டர்கள் வருவாங்கங்கிறதுக்கு உருவாக்கின நாடகம் தான். அவங்கக்குள்ளார அடிச்சுக்குவாங்களா? அதெல்லாம் சும்மா பேச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ இந்த கூட்டம் ஏதாவது கூட்டம் சரியாக கூடாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறதுக்கு ஒரு மோதல் ஒன்று உருவாக்கிக்கிட்டு இப்போ இது பண்ணுறாங்க ஒரு ஷோ. இப்போ நீங்களாம் இருக்கீங்க, அப்புறம் ஒரு விளம்பரம் கொடுப்பீங்க, இதை வச்சுக்கிட்டு வர்றவங்க கூட்டம் சேரும். கூட்டம் சேர்த்ததுக்கு நடத்த நடத்தின நாடகம் தான். இதை நம்பிக்கிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா அர்த்தம் இல்லை. அப்பா அம்மா கூட அடிச்சிக்க மாட்டாங்க, அர்த்தம் இல்லை.
இந்த முறையும் தனித்து நிற்பாங்களா, இல்லைன்னா அதிமுகவுடைய, பாஜகவுடைய, திமுகவுடைய கூட்டணி?
யார் பாமகவா?
ஆ
பாமக எங்கே சேருதுன்றது அவங்களுக்கு அவங்களுக்கே தெரியாத விஷயத்தை என்கிட்ட கொட்டிங்கன்னா எப்படி தெரியும்? நாளை காலையில் எலெக்ஷன்னா இன்றைக்கி கூட அவங்க கூட்டணி மாறுவாங்களே, ரெக்கார்டு இருக்குல்ல. விக்கிரவாண்டி தேர்தல் என்னாச்சு? ராத்திரி ஒம்பது மணி வரலும் அதிமுக கூட கூட்டணின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. காலையில் பத்து மணிக்கு சொல்கிற பாஜகவோட கூட்டணிங்கிறார். நடுமத்தில் ஆறு மணி நேரம் ராத்திரி, அந்த ராத்திரியில் என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியும்? ரெண்டு கட்சி நம்ம யா நாம் நம்மளால் சொல்லவே முடியாது. ஒன்று வந்து பாமக, இன்னொன்று தேமுதிக. இவங்க யாருக்கிட்ட சேருவாங்கிறது அவங்களுக்கே தெரியாத விஷயம். எங்கே பேரம் சரி அப்படி தான் அங்கே போவாங்க. அது பேரம் படிக்கிறவங்களும் அவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதை கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நோபல் நோபல் ப்ரைஸ் கொடுக்கலாம்.
இல்லை, கடந்த காலங்களில் செய்த தவிர இந்த முறையை செய்ய மாட்டேன்னு ராமதாஸ் சொல்லியிருக்காருல்ல.
தெரியாது, இது புதுசாக ஏதாவது தவறு பண்ணுறது, பழைய தவறாக இருக்காது, புது தவறு இருக்குன்னு சொல்லியிருப்பார்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.